எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BestAstroTv நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணலை அப்படின்னா உடனே வந்து Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். தைரியமாக செயல்படும் விருச்சிக ராசிக்காரர்களை, எதையும் போராடி வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் மிகவும் சாதகமாகவே உள்ளது. உங்களுடைய அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாகவே வந்து நிறைவேறும். உங்களுடைய எண்ணம் செயல்களில் ஒரு உத்வேகம் வந்து இருக்கும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் வந்து வெற்றியை தரும். உத்தியோகத்தில் உயர்வுகள் வந்து ஏற்படும். உங்களுடைய உழைப்புக்கு உரிய பலன்கள் முழுமையாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பல புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், அனுகூலமான இலாகா மாற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். சொந்த தொழிலில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகும். பண வசதிகளும் வந்து கிடைக்கும். கூட்டு தொழிலை தவிர்ப்பது நலம். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும். உத்தியோகம் மற்றும் தொழில் செய்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம் 3, 5, 10, 17, 20, 24, 26 தேதிகளில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த நாட்களில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாகவே இருக்கும். திடீர் தனயோகம் வந்து ஏற்படும். பிப்ரவரி மாதம் 3, 5, 7, 9, 11, 12, 19, 23 இந்த நாட்களில் பண வரவு வந்து அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்? உங்களோட ராசிக்கான February month love horoscope படி உங்களுடைய லவ் லைஃப்ல சில சவால்களையும் சங்கடங்களையும் மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகும். உங்களுக்கு பல புதிய நண்பர்களுடைய அறிமுகம் வந்து கிடைக்கும். உங்களுடைய நீண்ட கால நண்பர்கள் கிட்ட உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் பற்றிய விஷயங்களை பேசாம இருக்கிறது நல்லது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேரால உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆகும். உங்களோட ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு லவ் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸும் வந்து அதிகமாகவே இருக்கு.
ஏற்கனவே நீங்க ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அதை ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றது உங்களுடைய கையில தான் இருக்கு. சில பேருக்கு ஒரு ஷார்ட் ட்ரிப்பா வெளியூர் பயணங்கள் ஏற்படும். விருச்சிக ராசிக்கான பிப்ரவரி மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் பிப்ரவரி 2, 5, 10, 11, 14 மற்றும் 20. விருச்சிக ராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி இரவு 8 மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து 23ஆம் தேதி காலை 5:15 முடிவடைகின்றது. பிப்ரவரி மாத வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும்.